ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எந்த டாபிக் பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து புதுசாக யூடியூப் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கீங்க, இல்லை ஸ்டார்ட் பண்ணி ஒரு 40-50 வீடியோஸ் போட்டிருக்கீங்க, 10 வியூ 20 வியூ தான் போகுது அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஏன்னா நான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சுங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அப்படிங்கிற கதையெல்லாம் ஏற்கனவே பழைய வீடியோலலாம் சொல்லியிருப்பேன். கோவிட் டைமில் ஸ்டார்ட் பண்ணேன். சும்மா ஒரு டைம் பாஸ்க்காக ஸ்டார்ட் பண்ணதான் நான். என் பொண்ணுங்க அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப கம்பல் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணேன். இதில் பணம் வரும் அப்படின்னெல்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணல. இப்போவும் எனக்கு அந்த மோட்டிவ் கிடையாதுங்க. நமக்கு தெரிஞ்சது யாராவது ஒரு சிலருக்காவது யூஸ் ஆனால் பரவாயில்ல அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். பட் நான் நினச்ச அளவுக்கு போச்சா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நான் ஸ்டார்டிங் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா குக்கிங் வீடியோ தான் போட்டேன். ஃபஸ்ட்டு என்ன டிசைட் பண்ணேன்னா, ஃபேஸ் காமிக்காமல் வாய்ஸ் ஓவர்லாம் கொடுக்காம ஏதாவது மியூசிக் போட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்டிங் வீடியோலாம் போட்டேன். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, இல்லை இல்லை வாய்ஸாவது கொடு, அப்போ தான் ரீச் ஆகும் அப்படின்னு. வாய்ஸ் கொடுத்து பார்த்தா அப்பவும் பெருசாக ரீச் இல்லை. எனக்கு வந்து விலாக் போடுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. ஸோ விலாகு, அப்புறம் கிராஃப்ட் ஒர்க்லாம் பிடிக்கும், கார்டனிங், இந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு வந்தேன். ஒரு சில வீடியோஸ் நல்லா ரீச் ஆச்சு, ஒரு சிலதெல்லாம் நான் நினச்ச மாதிரி போகலை. இப்போ கூட என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, உனக்கு டயர்டாக ஆகலையா, எப்படி தொடர்ந்து போட்டுட்ருக்குற, நம்ம நினச்ச அளவுக்கு வீடியோஸ் போகலையே அப்படின்னு கேட்பாங்க. பட் மேபி ஒரு விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அது போர் அடிக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் நானும் இது வரைக்கும் போயிட்டுருக்கு. புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து எடுத்தோடனே நிறைய இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. நல்ல கேமரா குவாலிட்டி இருந்தால் தான் வீடியோ எடுக்க முடியும், இல்லை ட்ரைபாட் வேணும், மைக் வேணும், இந்த மாதிரிலாம் இருந்தால் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எடுத்த உடனே நிறைய இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள்கிட்ட இருக்கிற ஃபோன்லேயே நல்ல கிளாரிட்டியோட வீடியோ எடுங்க, நல்லா வாய்ஸ் கொடுங்க. ஓரளவுக்கு நீங்கள் நினச்ச அளவுக்கு ரீச் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் வந்து அதுக்காக செலவு பண்ணலாம். அதே மாதிரி ஒரு வேலையில் இருக்கீங்க, அந்த வேலையை விட்டுட்டு இதுக்கு வரேன் அப்படின்னலாம் நினச்சி கண்டிப்பாக வந்துடாதீங்க. இதில் ஒரு நிலையான இன்கம் எல்லாம் கிடையாதுங்க உங்களுக்கு. மேபி நீங்கள் ஒரு செலிப்ரிட்டியாவோ இல்லை நல்ல ஒரு ஃபெமிலியர் ஃபேஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு சுடுதண்ணி வச்சிங்கன்னா கூட அதை லட்சக்கணக்கில் பார்ப்பாங்க. பட் யாருன்னே தெரியாதவங்க வீடியோஸ் போட்டு ரீச் ஆகிறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. மேபி ஒரு சிலருக்கு லக்குனால ஒரு சிலர் வந்துடுறாங்க. அதையெல்லாம் யோசிச்சுட்டு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் 1000 subscribers வர்றது அப்படிங்கிறது ஈஸிங்க. தெரிஞ்சவங்க அவங்க இவங்கக்கிட்ட சொல்லி ஈஸியாக வந்துடலாம். 1000 subscribers வர்றது ஈஸி தான். பட் அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் 1 இயர்க்குள்ளே வரணும் அப்படிங்கிறது ரொம்ப டஃப்பு. இப்போ தான் என்னோடய சேனலே மானிட்டைஸ் ஆகிருக்கு. ஏன்னா 1 இயர் கிட்ட வந்து எனக்கு 2000 வாட்ச் ஹவர்ஸ் தான் வரும். உடனே அது அப்படியே போயிடும். திரும்ப நெக்ஸ்ட் இயர் ட்ரை பண்ணுவேன். இந்த மாதிரியே போயிட்டே இருக்கும். ஸோ இந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய மலையவே நம்ம தொடுற மாதிரி. சரி, ஓகே, 1000 சப்ஸ்கிரைபர்ஸும் ஒரு வழியாக வந்துட்டோம், 4000 வாட்ச் ஹவர்ஸும் வந்துட்டோம், மானிட்டைஸ்க்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு நான் பண்ணும்பொழுது அங்கே ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சுருந்தாங்கங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே உங்கள் வரக்கூடிய உங்களுடைய வீடியோவில் வர ஆட்ஸை பார்த்து அதில் $100 வந்தப்புறம் தான் உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இன்கம் வரும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. மினிமம் $10 வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு பின் அனுப்புவோம், அது வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேரும். ஆனால் $100 வந்த அப்புறம் உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னு போட்டிருந்தாங்க.
பட் அந்த $100 சேர்றதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் ஆகும் அப்படின்னு எனக்கு தெரியலிங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட கேட்பாங்க, நல்லா யூடியூப்பில் பணம் வருது போல் அப்படின்னு. யார் மேலே வேணாலும் சத்தியம் பண்ணலாங்க, இன்னும் 5 பைசா கூட வரல. புதுசாக யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நிறைய ஷார்ட் வீடியோஸ் போடுங்க. எனக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2000த்துக்கும் மேலே subscribers வந்து ஷார்ட் வீடியோவில் தான் வந்தாங்க. பட் நீங்கள் subscribers நிறையா வரணும் அப்படின்னு நினச்சி போட்டால் ஓகேங்க. வாட்ச் டைம் வரணும்னு நினச்சி போட்டிங்கன்னா அது வேஸ்ட்டு. வாட்ச் டைம் வந்து ஷார்ட் வீடியோவுக்கு அந்தளவுக்கு வராது. நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால உங்களால் 1000 subscribers reach பண்ண முடியல அப்படின்னா ஒரு நாளைக்கு 3 ஷார்ட் வீடியோ கூட நீங்கள் போடலாம். ஒரு 1000 வியூ போனால் கூட அதுலேருந்து ஒரு 2-3 subscribers வருவாங்க. அப்படி தான் எனக்கு நிறைய subscribers வந்தாங்க. ஆனால் ஷார்ட் வீடியோவில் என்ன மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஷார்ட் வீடியோவை பார்த்துட்டு ஏதோ ஒரு வீடியோ பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க உங்களுடைய லாங் வீடியோவை பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எப்பவும் பார்க்குற வியூஸே தான் எனக்கு போயிட்டுருக்கு. subscribers நிறையா இருக்காங்க, பட் வாட்ச் டைம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக இல்லை. ஸோ நீங்கள் புதுசாக ஆரம்பிச்சிங்கன்னா நிறைய ஷார்ட் வீடியோஸ் போடுங்க. அதே மாதிரி யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லைங்க, சொந்தக்காரங்க சொல்கிறாங்க, அவங்க இவங்கெல்லாம் சொல்கிறாங்கலாம் கவலைப்படாதீங்க. தொடர்ந்து வீடியோஸ் போடுங்க. ஏதாவது ஒரு வீடியோவில் உங்களுக்கு லக் இருந்தால் சீக்கிரமே நீங்கள் ரீச் ஆகலாம். ஒரு சில வீடியோஸ்லாம் பார்த்து இந்த டாபிக் போட்டால் நம்ம நல்லா ரீச் ஆயிடலாம் அப்படின்லாம் போடாதீங்க. உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டோ அதில் போடுங்க. ஏன்னா அந்த மாதிரி டாபிக் பார்த்து போட்டிங்கன்னா ஒரு சில வீடியோஸ் உங்களால் போட முடியும். ஒரு 10 வீடியோ போடலாம், இல்லை மேக்ஸிமம் ஒரு 20 வீடியோ போடலாம். அதுக்கு மேலே உங்களால் போட முடியாது. ஸோ உங்கள்கிட்ட என்ன டேலண்ட் இருக்குன்னு தெரிஞ்சு அதை சம்மந்தமான வீடியோஸ் நிறைய போடுங்க. அப்போது உங்களுக்கு ரீச் ஈஸியாக கிடைக்கும். தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களெல்லாம் நம்பி சேனல் ஆரம்பித்து வீடியோஸ் போடாதீங்க. ஏன்னா அவங்க உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க, ஆனால் அவங்க வீடியோவை பார்ப்பாங்களா அப்படிங்கிறது தெரியாது. மேபி நம்ம போடுற டாபிக் அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். இப்போது நானே எங்கேயாவது போகணுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லோரும் சூப்பராக பண்ணுற செல்வி வீடியோலாம் எல்லோரும் பார்க்குறோம் அப்படிம்பாங்க. ஆனால் அங்கே வியூஸே இருக்காது. நமக்கு தெரியவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சும்மா அடித்து விடுவாங்க. நம்மளும் வேறு வழி இல்லாமல் ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வருவோம். ஸோ அதனால் நமக்கு தெரியாத மக்கள் பார்க்கணும், அவங்களுக்கு எந்த டாபிக் பிடிக்கும் அப்படிங்கிறத யோசித்து வீடியோஸ் போடுங்க. ஸ்டார்டிங்கில் நிறைய விஷயம் தெரியாதுங்க. அடுத்தவங்க வீடியோவை எடுத்து நம்ம மியூசிக் ஆட் பண்ணி போடுறது அந்த மாதிரிலாம் போடுவோம். காப்பிரைட் கிளைம் வந்தால் பிரச்சனை இல்லை. காப்பிரைட் ஸ்ட்ரைக் 3 தடவை வந்தால் உங்களோட சேனலையே தூக்கிடுவாங்க. ஸோ அதெல்லாம் யோசித்து போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்களாகவே ஏதாவது ஒரு வீடியோவை ப்ரிப்பேர் பண்ணி போடுங்க. அடுத்தவங்க வீடியோலாம் எடுத்து போடாதீங்க. ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தொடர்ந்து முயற்சி செஞ்சிட்டே இருப்போம். வெற்றி கண்டிப்பாக நிச்சயம். இன்னொரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.